எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். கேரளா எம்ஆர்கே குரு ஜோதிஷாலயத்தின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதுவரை என்னுடன் தொலைபேசியில் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மிதுன ராசி மிதுன லக்னம். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு குணாதிசயம் எப்படி இருக்கும்? இந்த மிதுன ராசி மிதுன லக்னம்னு எடுத்துட்டிங்கன்னா நண்பர்களே, எப்பவுமே ரெண்டு முடிவில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு முடிவு மட்டும் இருக்காது. எதா இருந்தாலும் அதை ரெண்டு விதமாக பார்க்கணும். அப்படி ஒரு வேலை கூட செஞ்சால் பகல் ஒரு வேலை செய்வாங்க, பார்ட் டைம் ஒரு வேலை செய்வாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ள ராசி லக்னம் அது. முடிஞ்ச வரைக்கும் எதையும் நாமளாக கற்றுக்கணும், தானாகவே கற்றுக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அதனுடைய அதிபதி புதன். புதன் எப்பவுமே எதையும் தனியாக கற்றுக்கிட்டவர். யாருடைய துணையும் வேண்டாம், நானே ஜெயிச்சிருவேன், நானே கற்றுக்குவேன் அப்படிங்கிற அமைப்பு உள்ளவர். ராசி மிதுன ராசி மிதுன லக்னம். அப்போது இதுக்கு சுகஸ்தானாதிபதியும் புதன் தான். புதன் வலுத்திருந்தால் அவங்களுக்கு எப்பவுமே நல்லது நடக்கும், ஞானத்துலேயும் சரி வித்தையிலையும் சரி. நம்ம கலத்திரஸ்தானாதிபதி குருவாக வர்றாரு. அந்த குரு உச்சமாகவோ ஆட்சியாவோ இருந்து அதே புதனை பார்த்தாரு அப்படின்னா அவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான தொழில் அமைப்பெல்லாம் இருக்குன்னு அர்த்தம். இந்த புதன் ரட்டத்தன்மை உடைய ஆள். இதில் வந்து ஆணும் பெண்ணும் ரெண்டு பேர் இருப்பாங்க. ரட்டத்தன்மை உடைய ராசி. இந்த ரட்டத்தன்மையுடைய ராசியில் ஆணாக இருந்தால் பெண்ணுடைய சுபாவமும் பெண்ணாக இருந்தால் ஆணுடைய சுபாவமும் காமிப்பாங்க. அப்போ இந்த அமைப்பு உள்ள மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் தானாகவே கிடைக்கும். எப்படியாவது அவங்களுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிடும். நண்பர்களை, உறவினர்கள் இந்த மாதிரி யாருடைய உதவி அதிகமாக எதிர்பார்க்க மாட்டாங்க. தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லி எப்பவுமே ஒரு சுய சிந்தனையோடயே இருப்பாங்க மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க. அப்போ அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியுமே நல்ல தடுமாற்றம் இருக்கும். நான் ரொம்ப யோசிக்கிறேன் ரொம்ப யோசிக்கிறேன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு லாஸ்ட் அந்த விஷயத்தை விட்டு வேற விஷயத்தை கையில் எடுப்பாங்க. இந்த அமைப்பு அவங்களுக்கு இருக்கு. புத்தி தடுமாற்றம் இடைக்கிடைக்கு வரும், புத்தி தடுமாற்றம் வரும். இப்போ ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் தொழில மேலதிகாரியுடைய சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்கும். அதே போல் சொந்த தொழில் செய்கிறவராக இருந்தால் புதுசாக ஏதாவது பண்ணணும் புதுசாக ஏதாவது பண்ணணும்னு பண்ணுறதை கவனிக்க மாட்டாங்க. அரசாங்க உத்தியோகராக இருந்தால் அடுத்தடுத்த வாய்ப்புக்கு ஏதாவது பரீட்சை எழுதி எழுதி ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதிட்டு அடுத்த வேலை ஏதாவது ட்ரை பண்ணலான்னு இருக்கிற வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மேக்சிமம் ரெண்டு மூணு வேலை ஒட்டுக்கா செய்யக்கூடிய ராசியாக இருக்கும் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற அமைப்பு ரொம்ப இருக்கும். தம்ம எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா நான் யாருக்காவது ஏதாவது பண்ணுறேன், தொழிலில் ஒன்றா சேர்த்திக்கிறது இல்லையா, அவங்க தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த அமைப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
அதே மாதிரி அந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்குள்ளே கல்யாணம் முடிச்சிங்க, கல்யாண வாழ்க்கையில் ஒரு நல்ல சுகமான அனுபவமாக இருக்கிறவங்க இருப்பாங்க. முப்பத்தஞ்சு வயசில் லேட் மேரேஜாக பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கையில் கொஞ்சம் சங்கடமான அனுபவத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. அப்போ இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க பயன்படுத்த வேண்டிய வழிபாடு அப்படின்னா மெயின் கிருஷ்ணர் வழிபாடு தான். கிருஷ்ணர் வழிபாட்டை கையில் எடுத்தால் அவங்களுக்கு தொழிலில் தடைகள் வந்தால் அது விலகி போகும். குருவாயூர் வழிபாடு, ஸ்ரீரங்க வழிபாடு இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். குருவாயூர் வழிபாடும் ஸ்ரீரங்க வழிபாடும் அவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். அதே மாதிரி மாரியம்மன் வழிபாடெல்லாம் அவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். மாரியம்மன் வழிபாடு எதையும் தானாக நின்று தானாக முயற்சி செய்து முன்னுக்கு வரக்கூடியதில் மிதுன ராசி மிதுன அன்பர்கள் எப்பவுமே ஒரு நல்ல மனப்பாங்கோடு இருப்பாங்க, தைரியத்தோடு இருப்பாங்க. பெண்கள் விஷயத்தில் அதே மாதிரி தான் கொஞ்சம் சலனப்பட்டுருவாங்க, சீக்கிரமாக சலனப்பட்டுருவாங்க. சலனப்பட்டு ஏதாவது ஒரு சிக்கலில் சிக்கிக்குவாங்க. அப்புறம் அதுலேருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் வெளியே வந்துடுவாங்க. சிலர் வெளியே வந்துடுவாங்க, சிலர் அதையே சொந்தமாக்கிக்குவாங்க. அப்போது இந்த அமைப்புள்ள மிதுனராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு எப்போவுமே கிருஷ்ணர் வழிபாடு கை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் அவங்க எந்த காரியத்துக்கு இறங்கும் போதும் பால் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு அவங்க எப்பவுமே ஒரு காரியத்தை தொடங்கினா அவங்களுக்கு நல்லா இருக்கும். பால் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு அவங்க காரியத்தை ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். அப்போது மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு நிறையா சூட்சம நட்சத்திரங்கள், சூட்சம வழிபாடெல்லாம் இருக்குது. அவங்களுடைய ராசி லக்ன பிரகாரம் குபேரன் ஒளிஞ்சிருக்கிறது, குபேரனை கண்டுபிடிக்கிறது, அவங்களுக்கு எங்கே போனால் நல்ல முன்னேற்றம் வரும், சிறப்பு, இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அந்த அமைப்பு தேவைப்படணும். மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்கள் என்னுடன் தொலைபேசி மூலியமாகவோ இல்லை நேரடியாகவோ ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டு வந்தால் அவர்களுடைய நல்ல யோகங்களையும் பாக்கியங்களையும் நம்ம சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு முன்னுக்கு வரக்குண்டான வழிகளை சொல்லிக் கொடுப்போம். அதில் முயற்சி செய்து அந்த மாதிரி அவங்க பரிகாரமும் தெய்வத்தை வழிபாடு ஏற்பட்டால் அவங்களுக்கு நல்ல அமைப்பு வரும். அப்போது மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு எப்பவும் நல்லது கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.